வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். நாட்டின் பிரதான ராணுவ முகாமில் இருந்து காணாமல் போன எழுபத்தி மூன்று துப்பாக்கிகளில் முப்பத்தெட்டு துப்பாக்கிகள் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura Kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேருவளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ராணுவ முகாமில் உள்ள துப்பாக்கிகள் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் இருக்கின்றன. முப்பத்தெட்டு துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன. முப்பத்தைந்து துப்பாக்கிகள் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் இருக்கின்றன. குறைந்த அரசு செலவினத்தை கொண்ட பாதட்டு ஆவணம் இந்த முறை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பயணித்துக் கொண்டிருந்த போது சியனி குமாரி தொடருந்தில் நேற்று ஏற்பட்ட தீப்பரவலினால் எவருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெலியத்தையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த சியனி கடுகதி தொடருந்தின் இயந்திரத்தில் எந்தேரம் உள்ள தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தீப்பரவல் ஏற்பட்டது. இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பிரதான மார்க்கத்தின் தொடருந்து போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடன் பின்னர் அது வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் கடந்த காலங்களில் முன்னாள் நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துகிறோம் என பாராளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மற்றும் அதன் நிமித்தம் வழங்கப்படும் உத்தியோகபூர்வ இல்லம் என்பன வரப்பிரசாதங்கள் அல்ல, அவை உரிமைகளாகும். எவ்வாறு இருப்பினும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தயாராகவே இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், எம்மை வெளியேறுமாறு கூறினால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற நாம் தயாராகவே உள்ளோம். காரணம், இது எமது சொந்த குடியிருப்பு அல்ல. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதே நிலைப்பாட்டிலே இருக்கின்றார். உத்தியோகபூர்வ இல்லம் என்பது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பினை அடிப்படையாக கொண்டு அரசியலமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளதாகும். எவ்வாறு இருப்பினும் அந்த இல்லத்தை தற்போதைய ஜனாதிபதி anura Kumara திசாநாயக்கவுக்கு யாருக்காவது விற்க வேண்டிய தேவை இருந்தால் அதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அங்கிருந்து வெளியேற்ற நினைத்தால் அதனை நாம் எதிர்க்கப் போவதில்லை. ஆனால் அதனை உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலம் அறிவிக்க வேண்டும். காரணம், அந்த உத்தியோகபூர்வ இல்லம் பலவந்தமாக பெற்றுக்கொண்டதல்ல, அரசியலமைப்பு ரீதியாக கிடைக்கப்பெற்றதாகும். இது இலங்கைக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்ட நியதியும் அல்ல. உலகில் எந்த ஒரு நாட்டிலும் இந்த நடைமுறையே காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரமின்றி சகல முன்னாள் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இது பொருந்தும்.
முன்னாள் அரசு தலைவர்கள் தற்போதைய அரசாங்கத்தில் பழிவாங்கப்படுகின்றாரா இல்லையா என்பது ஜனாதிபதி அனுரவின் உரைகளிலும் செயற்பாடுகளிலும் மிக தெளிவாக தெரிகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு என்பது சிறப்புரிமை அல்ல, அது உரிமையாகும். இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் பல நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துகிறோம். எனவே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எது எவ்வாறு இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதியிடம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு அவர் தயாராகவே இருக்கின்றார் என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்க உள்ளார். தென்கொரியாவில் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில்துறைகளுக்காக பணியாளர்களை அனுப்புவதற்காக கைச்சாத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலே அவர் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவினால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க தயார் என அவரது சட்டத்தரணிகளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் எழுத்து மூலம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி தற்போது முப்பத்தைந்து பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவை கைது செய்வதற்கான எந்த காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தமது கட்சிக்காரர் கைது செய்யப்படக்கூடும் என ஏற்பட்ட அச்சம் காரணமாக முன்பிணை கோரிய மனு தாக்கல் செய்யப்பட்டதாக மனுச நாணயக்கார சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அறியப்படுத்தியுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் கற்றல் செயற்பாடுகளும் இன்று முதல் வழமை போல் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நேற்று மூடப்பட்டிருந்தன. இந்நிலையில் கிழக்கு மாகாண பாடசாலைகளில் நேற்று இடம்பெற இருந்த தவணை பயிற்சிகள் இடைநிறுத்தப்பட்டன. தற்போது காலநிலையின் தாக்கம் குறைவடைந்து வரும் நிலையில் பாடசாலைகளை மீண்டும் இயக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்த லால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். இதன்படி கிழக்கு மாகாண பாடசாலைகளில் நேற்று இடம்பெறவிருந்த தவணை பயிற்சிகள் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளதும் கற்றல் செயற்பாடுகள் இன்று முதல் வழமை போன்று முன்னெடுக்கப்பட உள்ளன. வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக வடமத்திய மாகாணத்தில் உள்ள சகல பாடசாலைகளும் நேற்றைய தினம் மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து கதிர்காமத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக எடுத்து வரப்பட்ட சுப்பிரமணியன் சமேத கயாவெல்லி மகாவெல்லிக்கு நேற்று திங்கட்கிழமை மாவட்டபுரம் கந்தன் ஆலயத்தில் விசேட மகாயாகம் இடம்பெற்றது. இந்தியா திருச்செந்தூரிலிருந்து எடுத்து வரப்பட்ட சுப்பிரமணியன் சமேத வள்ளி தெய்வானைக்கு பழனியில் விசேட மகாயாகம் இடம்பெற்று கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தை வந்தடைந்தது. மாவை கந்தன் ஆலயத்தில் விசேட மகாயாகம் இடம்பெற்று சில வாரங்கள் மாவை கந்தன் ஆலயத்தில் தங்கியிருந்து பின்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து உகந்தை முருகன் ஆலயத்தின் விசேட பூஜை வழிபாடுகளும் இடம்பெற உள்ளது. வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று காலை பத்து முப்பது மணி அளவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் வீரசிங்க மண்டபத்திற்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியின் முன்றலில் கூடிய பட்டதாரிகள் சங்கத்தினர் தமிழ்தாய் வாழ்த்துடன் கவன ஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்தனர். இதன் பொழுது வேலை வேண்டும், வேலை வேண்டும், பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும், படித்தும் பரதேசிகளாக இன்று தொடரும் அவலம், பல பரீட்சைகளை தொடர்ந்து என்ன பிரியோசனம் என்றவாறு பல கோஷங்களை எழுப்பிய வண்ணம் உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியில் இருந்து யாழ் நகரினூடாக ஆளுநர் அலுவலகத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் கடந்த நாட்களில் வந்து பெரிய ஒரு விமர்சனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளோம். அதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு மனம் மனமருத்தத்தோடு இன்றைய தினம் கூடியிருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய போராட்டம் வந்து எங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக, எங்களுடைய நிலைமையை அரசாங்கத்துக்கு கூறுவதற்காகவே தவிர எந்த ஒரு தொழிலாளிகளையும் இழிவுபடுத்துவதற்காக இல்லை. நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் போராட்டம் கடந்த நாட்களில் தொடங்கும் போதும் இதே இடத்துல வச்சு எங்களோட தெளிவான பதிலை சொன்னாங்க. நாங்கள் தமிழ்தாய் வாழ்த்தோடு ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய போராட்டம் வந்து யாரை மனநோவுப்படுத்துவதற்காகவும் அல்ல, எங்களுடைய போராட்டத்துக்காக யாரை இழிவுபடுத்துவதற்காகவும் அல்ல. நம்முடைய நாங்கள் போட்டுக்கிற அங்கிகளும் வந்து பல்கலைக்கழகங்களையும் சரி பட்டமளிப்பு விழாவையும் சரி இழிவுபடுத்துகிற நோக்கம் இல்லை என்பதற்காகவே அந்த ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பத்திலும் கூட பாதி பேர் ஆரம்பத்திலே இருந்து பார்க்காத ஆட்கள் அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களை பார்த்து பார்த்து தெளிவில்லாமல் எங்களை பற்றி தவறான அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை ஒரு சொல்வதற்காக ஒரு களமாக இந்த இடத்தை நான் பிரயோகிக்கின்ற பயன்படுத்துகின்றேன். இதே இது நாங்கள் அரசாங்க வேலை தான் வேணுமென்று சொன்னால் இந்த கூட்டம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே செத்து இருக்கும். இதுவரைக்கும் சுய தொழிலோ சரி பிரைவேட்டிலோ சரி வேலை செய்வதபடியாகத்தான் இதுவரைக்கும் இந்த கூட்டம் உசுரோட இருக்குது. நாங்கள் வெறும் அரசாங்கத்தை நம்பி இருக்கையில் அரசாங்கத்தை நோக்கி பயணிக்கிறோம். அதே இது இவ்வளோ காலமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வந்து சுய தொழிலையும் எங்களுடைய தனிப்பட்ட பிரைவேட் தொழிலை வேலை செய்து செய்து நாட்கூலிக்கு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் நாட்கூலியை விட்டு குறைந்தபட்ச ச சம்பளமாக ஆயிரத்தி நானூறுரூவா. அந்த ஆயிரத்தி நானூறுரூவா சம்பளத்தை விட்டுட்டு லீவு போட்டுட்டு இதில் வந்த கூட்டத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இதே இது இன்றைய மழை மழையின் காரணத்தாக வாய்க்கால் வரம்பு வெட்டி கொண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் தான் இன்றைய சூழ்நிலையில் இவ்வளோ பேர் நிறைய பேர் வர முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. நாங்கள் எந்த ஒரு வேலையும் கேவலம் இல்லை. ஏன்னு சொன்னால் அதே வேலையை தான் நாங்களும் செய்கின்றோம்.
உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியுடன் உள்ளூர் அபிவிருத்தி உதவி திட்டத்தின் கீழ் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் செயற்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்ட கசுரினா சுற்றுலா மையத்திற்கான உட்கட்டுமான வசதிகள் திறப்பு விழாவானது நேற்றைய தினம் நடைபெற்றது. காரைநகர் பிரதேச சபையின் செயலாளர் கிருஷ்ணானந்தம் விஜயேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கலந்து சிறப்பித்தார். விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. அதனைத் தொடர்ந்து நினைவுக்கல் திரை நீக்கம் செய்யப்பட்டு நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. இதில் காரைநகர் பிரதேச சபையினர், விருந்தினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ரொட்டரி கழகத்தினால் பல்வேறு உதவிகள் ஞாயிற்றுக்கிழமை மாலை வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கல்வி போது சாதாரண தரம் சித்தி பெற்ற நிலையில் மரத்தால் விழுந்து பாரிய உபாதைக்கு உட்பட்ட மாணவன் ஒருவருக்கு பலவிதமான மருத்துவ உபகரணங்கள் ரொட்டரி கழகத்தினர் இதன் போது வழங்கி வைத்தனர். மேலும் எதிர்காலத்தில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு தமது ரொட்டரி கழகத்தினால் மேலும் பல உதவிகளை மேற்கொள்ள உள்ளதாக இதன்போது ரொட்டரி கழகத்தின் மட்டக்களப்பு தலைவர் எம் ஜெகவண்ணன் தெரிவித்துள்ளார். தாம் மருத்துவத்துறையிலிருந்து அரசியலுக்கு சென்றாலும் ரொட்டரி கழகத்துடன் இணைந்து இம்மாவட்டத்தில் மருத்துவத்துறை சார்ந்து பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக இதன்போது கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். பயணிகளை நடுவீதியில் அந்தரிக்கவிட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான யாழ் சாலையின் அசமந்த போக்கை கண்டித்து பொதுமக்கள் நேற்றிரவு ஏழு மணியளவில் வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஏனையின் வீதி நுணாவில் மேற்கு பகுதியில் மாலை நான்கு மணியளவில் பழுதடைந்த நிலையில் இரவு ஏழு மணியாகும் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையால் மாற்று ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை. இதையடுத்து ஏனையின் வீதியால் சென்ற வாகனங்களை மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த சாவகச்சேரி போலீசாரின் தலையீட்டை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டதுடன் போக்குவரத்துக்கான மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன.
மன்னார் தாண்டி நாங்கள் வேற இடங்களுக்கு போகணும். மன்னாருக்கு வந்து ஏழரை எட்டு மணியோட பஸ் இல்லை. நாங்கள் நாலு மணிக்கு வந்தது சிடிபிக்குள்ள வரதுக்கு வந்து நாலு மணிக்கு இங்கே ஒரு அரை மணி நேரம் தான் ஓட்டம். இங்கே வந்து பஸ் புகை புகையாக தான் வந்தது. சரி, நாங்கள் நிற்கல சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரி பண்ணவங்க பார்த்தா சரி இது முடியாதுன்னு சொல்லியிருந்தா நாங்கள் வேற பஸ்ல ஏறி போயிருப்போம். ஏன்னா மன்னாருக்கு பிறகு நாங்கள் வேற இடங்களுக்கு தானே போகணும். அப்போ இவ்வளோ நேரம் வச்சுட்டு இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு தான் போகிறவங்க போங்க வேற பஸ்லன்னு சொல்லிட்டு சீட்டு கொடுத்துட்டு அதே தொண்ணூறு ரூபான்னு சொல்லி சே அந்த சார்ஜ் பண்ணி தான் கொடுத்தாங்க.
அப்ப நாங்க சொன்னோம், எதுக்கு இந்த காசை நீங்க பிடிக்கிறீங்க? நாங்க இதை தாண்டி வேற இடத்துக்கு போகும்போது நாங்க ஆட்டோ தானே பிடிச்சு போகணும். பிள்ளைங்க பசியும் பட்டினிமா, கன்சீவான ஒரு புள்ள ஒண்ணு இருக்குது இதுல. நடு ரோட்ல உட்காந்துருந்தா அதுக்கு வீடியோ எங்கிட்ட இருக்குது. இப்ப ம- மன்னார்ல இருந்து வேற வேற இடங்களுக்கு போறவங்களுக்கு என்ன பதில்?
ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாயவனூர் பகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி அன்று தனது உறவினர் வீட்டில் இல்லாத சமயத்தில் பன்னிரண்டு பவுனுக்கும் அதிகமான தங்க நகைகளை நபர் ஒருவர் கொள்ளையிட்டு சென்றுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக ராமநாத போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக போலீசாரின் தேடுதலின் போது பன்னிரெண்டாம் தேதி அன்று சந்தேக நபர் சிக்கியுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து வெறுமனே எட்டு பவுன் தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் களவாடப்பட்டதில் மிகுதி நகைகள் மீட்கும் நடவடிக்கையில் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையத்தின் பேர்பலகையில் தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருப்பதை பார்த்து தான் அதிர்ச்சியுற்றதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மட பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாளர் காரியாலயத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு கருத்து தெரிவித்த அவர், இந்திய அரசின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மையமானது திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த நிகழ்வில் நானும் அதிதியாக கலந்து கொண்டவன் என்ற வகையில் பெயர் மாற்றம் தொடர்பில் திரை நீக்கும் போது நான் அவதானித்தேன். திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றியது குற்றமல்ல. யாழ்ப்பாணத்திற்கே உரித்தான பெயர்களான யாழ் கலாச்சார மையம் அல்லது யாழ் பண்பாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயமாக இருந்தது என அவர் தெரிவித்துள்ளார்.
எல்லாவற்றுக்கும் வடக்குக்கான தமிழ் மொழிக்கான முன்னுரிமை அளிக்கின்ற கட்சி. அந்த வகையில் அண்மையில் இது நாள் வரைக்கும் இந்தியாவினால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் அதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்வதில் எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. அந்த பெயர் மாற்றங்களின் பொழுதும் இங்கிருக்கின்ற புத்திஜீவிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அன்று அவ்விடத்திற்கு சென்று அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்குகின்ற வரைக்கும் எனக்கும் தெரியாது இது எந்த வகையில் அமைந்திருக்கும். திறந்ததன் பிறகு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எங்களுடைய தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கிடைத்தது. முதலாவது ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய வள்ளுவரை மூன்றாவது ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். இது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்பது ஒன்று.
சீன அரசாங்கத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட சீருடை துணிகள் கிளிநொச்சி பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குவதற்கென கிளிநொச்சியில் உள்ள நான்கு கோட்டங்களுக்கு கொண்டு வரப்பட்டன. சீருடை துணிகள் நேற்றைய தினம் பாடசாலை அதிபர்களிடம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பங்குச் சந்தையின் வர்த்தக நடவடிக்கை நேற்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்திருந்தது. அதன் அடிப்படையில் அனைத்து பங்கு விலை சுட்டன் நூற்று பதினைந்து தசம் எட்டு நான்கு புள்ளிகளால் அதிகரிப்பை பதிவு செய்திருந்தது. அந்த வகையில் கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் நேற்று பதினாறாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து தசம் ஒன்று ஐந்து புள்ளிகளாக பதிவாகியிருந்தது. அத்துடன் எஸ் அண்ட் பி ஸ்ரீலங்கா இருபது பங்கு விலைச்சுட்டன் முப்பது தசம் மூன்று ஏழு புள்ளிகளால் அதிகரித்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு தசம் மூன்று புள்ளிகளால் பதிவாகியுள்ளது. அதன்படி கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த புரள்வானது நேற்று தினம் ஐந்து தசம் ஐந்து பில்லியன் ரூபாயாக பதிவானது. கந்தானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகோட பகுதியில் நேற்றிரவு இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கந்தானை நாகோட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர் நாகோட கந்தானை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களும் காயமடைந்தவர்களும் இருதரப்பையும் சேர்ந்தவர்கள் எனவும் தனிப்பட்ட தகராறு காரணமாக இம்மோதல் இடம்பெற்றதாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சடலம் ராகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் கந்தானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா பாவற்குளத்தின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதனால் வான்கதவுகளும் இரண்டு அடிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளதால் நெல்லுக்குளம் நேரியகுளம் வீதியில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக மத்திய நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கடுமழை காரணமாக பல குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து பாவற்குளத்தின் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. பாவற்குளத்தின் நீர்மட்டமானது அதன் கொள்ளளவான பத்தொன்பது தசம் நான்கு அடியை அடைந்துள்ளதால் அதன் ஒரு வான்கதவுகள் இரண்டரை அடியும் மூன்று வான்கதவுகள் இரண்டு அடியும் திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் வான்கதவுகள் ஊடாக நீர் பாயும் வீதத்தை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையால் குளத்து நீர் நெழுக்குளம் நேரிய குளம் வீதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அவ்வீதி ஊடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஊர்காவல்துறை போலீசாரின் ஏற்பாட்டில் கொழும்பு லயன்ஸ் கழகத்தினால் வேலணை கல்விக் கோட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட தரம் ஐந்து மாணவர்களுக்கு பெறுமதியான கற்றல் உபகரண பொதி வழங்கல் நிகழ்வு வேலணை மத்திய கல்லூரியில் நேற்று திங்கட்கிழமை ஒரு மணிக்கு இடம்பெற்றது. இதன் பொழுது நூறு மாணவர்களுக்கு உரிய புத்தகப்பை மற்றும் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை ஊர்காவல்துறை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு நினைவு சின்னமும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் பிரதம அதிதியாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால, ஜேபிஎஸ் ஜெயமகா, ஊர்காவல்துறை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி, பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வேலணை சவுத் ஐஎன்ஆர் பாடசாலை ஆறாவதாக புங்குடுதீவு ஸ்ரீ சுப்பிரமணியா மகளிர் பாடசாலை. ஏழாவதாக புங்குடுதீவு ஸ்ரீ சத்யநாதன்.